நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த 27 நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9ங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாதங்கள் இருக்கு, அதாவது 4 பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம், அப்ப 27 × 4 அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல 3 நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம 3 விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த 3 கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம்.
உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரங்களில் 26வது நட்சத்திரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்க. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூன்றும் சனியோட நட்சத்திரங்கள். இது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரமானது மீன ராசியில் இருக்கக்கூடியது. மீன ராசிங்கிறது ஒரு நீர் ராசிங்க. நீர் குணங்கள் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். சனி பிளஸ் குருவோட காம்பினேஷன்ல இவங்க குணங்கள் அதிகமாக இருக்கும். காமதேனுவோட நட்சத்திரம்ங்க. இவங்க காமதேனுவை வழிபட வழிபட இவங்களுக்கு நிறைய நல்லது நடக்குங்க. அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மனோட அம்சம் இவங்க கிட்ட இருக்கும். வந்து இவங்க பார்த்தீங்கன்னா உண்மையாக இருப்பாங்க, நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எப்பயும் ஏதாவது ஒரு சிந்தனையில யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இவங்க வந்து தெரிஞ்சு வச்சிருந்தாலும் அதை வந்து வெளிக்காட்டாத ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. மென்மையான குணம், ஒரு தூய்மையான குணம் இவங்க கிட்ட இருக்கும். கொஞ்சம் அதிகமாக விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் இருக்குங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பாரபட்சம் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக பழகக்கூடிய ஒரு தன்மை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்கிட்ட இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேதங்களை கற்றுக்கணும், நிறைய இதிகாசங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், தம் பாரம்பரியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த பாரம்பரிய தேடல் அப்படிங்கிறது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. பூமியை மாதிரி பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் அநியாயம் நிறைய நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கி எழுந்தக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இருக்குங்க. பழகுற தன்மையினால, இனிமையாக பழகக்கூடிய தன்மையினால நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. ஆனால் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. பண்பாட்டை எக்காரணத்தை கொண்டும் கைவிட்ட கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்க கூட இருக்கிறவங்களும் அப்படிதான் இருக்கணும். இவங்க குழந்தைகளுக்கும் பண்பாட்டை வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்ககிட்ட ஜோதிட ஆர்வம் இயற்கையாகவே இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் ஒரு இணக்கமாக நடந்து கூடிய சூழல். அதே மாதிரி சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. எப்பயுமே ஒரு புன் சிரிப்பு இவங்ககிட்ட இருந்தே தீருங்க. யாருக்காகவும் இவங்களோட குணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குணத்தை மாற்றிக்க மாட்டாங்க. கோபம் அதிகம் வராதுங்க. அப்படி கோபம் வந்தாலும் அந்த கோபத்தில் அப்படியே கத்திட்டு கொஞ்சம் அமைதியாயிருவாங்க. அந்த கோபம் அவங்களுக்கு நீடிக்கவே நீடிக்காதுங்க. ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்யக்கூடிய திறனும் பல விஷயங்களை கற்றுக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். அந்த மல்டிபிள் டாஸ்க்கை வந்து ஒரே நேரத்தில் செய்வாங்க அப்படின்னு ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்கவே மாட்டாங்க. எப்பயும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தோல்வியை கண்டு தோழ மாட்டாங்க. பிரச்சனை வந்துச்சா, தோத்துட்டோமா, சரி அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, இது அப்படியே அந்த பிரச்சனைக்குள்ள மூழ்கி போகாமல் what next next அப்படின்னு போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எந்த துறையில் எடுத்துக்கிட்டாலும் அந்த துறையில் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், அதற்கான ஒரு உழைப்பு போடக்கூடிய தன்மை அவங்க கிட்ட இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. தியாக குணம் இருக்கும். சமுதாயத்துக்கு இவங்களால என்ன நல்லது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லது பண்ணுவாங்க. இவங்களுக்கு சமுதாயத்தில் பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதியை சமைக்கிறதே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சமையலோட தொடர்புடைய ஒரு குடும்பம் இவங்களுக்கு. சமையல், அதாவது சின்ன வயசுலேயே இவங்களுக்கு சமையல் செய்ய கற்றுக் கொடுத்துட்டு அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்குங்க. ரசித்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ரசித்து சமைக்கக்கூடிய அந்த ஒரு குவாலிட்டியும் இவங்களுக்கு இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சமுதாயத்தோட ஒன்றி வாழணுங்க. தனிமைப்படுத்திக்கவே கூடாதுங்க. இந்த உத்திரட்டாதி தனிமை அப்படி அதிகமாக தனிமையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜில் போகிற மாதிரி இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சமுதாயத்தோட மிங்கிள் ஆகி தான் இருக்கணுங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து சமையல் அப்படிங்கிறது பழக்கி விடுறது ரொம்பவே நல்லது. சமைக்கும் போது அவங்களுக்கு மனசு வந்து பார்த்திங்கன்னா அமைதியாயிரும். இவங்களுக்கு அதிகமான கண் திருஷ்டி படுங்க. இந்த திருஷ்டியை வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு கண்ணாடி டம்ளரில் உப்பு எடுத்து அந்த உப்பை வந்து இவங்க அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், இல்லை ஒர்க்கிங் பீப்புளாக இருந்தால் ஆஃபீஸில் வச்சுக்கிறது, இல்லைன்னா ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க, இல்லை நான் வீட்டில் தாங்க இருப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய உப்பை வச்சுக்கோங்க. 15 நாளுக்கு ஒரு தடவை அந்த உப்பை எடுத்து மாற்றிருங்க. உங்களுக்கான அந்த திருஷ்டியெல்லாம் அந்த உப்பில் படிஞ்சிரும். அந்த கழுவி சிங்கில் ஊற்றிருங்க. மறுபடியும் வந்து ஒரு டம்ளர் சால்ட் எடுத்து மறுபடியும் வைங்க. இதை வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் வாரம் ஒரு முறை வந்து ஒரு கை உப்பு எடுத்து அந்த தண்ணியில் போட்டு நல்லா கலந்து விட்டு குளிங்க. இதுவும் எதிர்மறை ஆற்றலை உங்ககிட்ட இருந்து விலக்கி வைக்குங்க. இல்லை பக்கத்தில் கடல் இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கடலில் வாரம் ஒரு முறையாவது போய் குளிச்சுட்டு வாங்க. அதுவும் உங்களோட திருஷ்டிக்கான ஒரு மிகச்சிறந்த பரிகாரங்க. 27 எலுமிச்சம்பழம் கோத்த ஒரு மாலையை சமயபுரம் அம்மனுக்கோ இல்லை ஏதாவது ஒரு அம்மனுக்கோ நீங்கள் வந்து சாற்றி, குறிப்பாக திங்கக்கிழமையில சாற்றி வழிபடணுங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வீட்டில் பாருங்க, கேட்ட நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க, பரணி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க, இந்த மகம் நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இப்போ இந்த நட்சத்திரக்காரங்களை வந்து முதல் தசை நீங்கள் இவங்க சந்திக்கக்கூடிய முதல் தசை அப்படின்னா சனி தசைங்க 19 வருஷம், ரெண்டாவது தசை புதன் தசை 17 வருஷம், மூன்றாவது கேது தசை வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம், நாலாவது சுக்கிர தசை பார்த்தீங்கன்னா 20 வருஷங்க, அஞ்சாவது சூரிய தசை 6 வருஷம், ஆறாவது சந்திர தசை 10 வருஷங்க. இதுதான் இவங்க சந்திக்கக்கூடிய தசைகள்ங்க. இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இவங்களோட திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. அவங்க குடும்பம் போகக்கூடிய குடும்பம் எந்த மாதிரியான குடும்பமாக இருந்தாலும் தன்னோட அன்பாலையும் பாசத்தாலையும் வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த குடும்பத்தை கொண்டாந்துருவாங்கங்க. இவங்களுக்கு உலகமே கணவனும் குழந்தைகளும் தாங்க. அதே மாதிரி குடும்பத்தோட வளர்ச்சியில இவங்களோட பங்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஈடுபாட்டோட குடும்பத்தை பார்த்துக்குவாங்க. இவங்களுக்கான தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு தியாக குண, அதாவது தியானம் பண்ணுறவங்களா இருப்பாங்க, யோகா நிபுணர்களாக இருப்பாங்க, மருத்துவர், மனநோய் மருத்துவர், குறிப்பாக ஆன்மீக ஆராய்ச்சியாளராக இருப்பாங்க, நிறைய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, எழுத்தாளர்கள், இசைக்கலைஞர்கள், அதே மாதிரி ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில், பூ பழ வியாபாரங்கள், மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்கள நிறைய பாருங்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி ஆன்மீக பொருட்கள் எல்லாம் வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்களும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு உண்டான தெய்வம் அப்படின்னா காமதேனுங்க, திருப்பதிங்க. அடிக்கடி இவங்க திருப்பதி போயிட்டு வர்றது நல்லதுங்க. இவங்க ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். சனியும் சந்திரனும் இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு திருப்பதிக்கு போகலாமா வேண்டாமா டிசைன் பண்ணிக்கலாம். ஆனால் திருப்பதி பெருமாளை வீட்டிலேருந்தே கும்பிடுறதும், காமதேனு வழிபாடு, காமதேனு மந்திரங்களை வந்து அடிக்கடி சொல்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான மரம் அப்படின்னா வேப்ப மரம்ங்க. வேப்ப மரம் ஈஸியாக யார் வேணால் வளர்த்தலாம், எங்கே வேணால் வளர்த்தலாம். இல்லை வளர்த்துறதுக்கு எனக்கு வசதி இல்லை, அந்த மரத்துக்கடியில் போங்க, தண்ணி ஊற்றுங்க, கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வாங்க. வேப்பங்குச்சியை பயன்படுத்தலாம், வேப்பம் பழங்களை பயன்படுத்தலாம், வேப்பம் பொருளால் ஆன சோப்பாகட்டும் எண்ணெய் ஆகட்டும் இதெல்லாம் பயன்படுத்துங்க. அடுத்து உங்களுக்கான பறவை அப்படின்னா கோட்டானுங்க. அந்த மாதிரியே கொஞ்சம் பெருசாக இருக்கும் கோட்டான், அதை அடிக்கடி பார்க்குறதும். உங்களுக்கான விலங்கு பசுங்க. பசு வளர்த்துறது இல்லை பசு வளர்க்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா கோயில்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சாலை இருக்கும். அந்த கோச்சாலையில் இருக்கக்கூடிய அந்த பசுக்களுக்கு உணவு கொடுக்கறதும் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான பூ அப்படின்னு பார்த்தோம்னா நந்தி ஆவட்டம் பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. வெள்ளை கலரில் வந்து ஒரு இதழ் அந்த ஒரு அடுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பல அடுக்கு இருக்கக்கூடிய அடுக்கு நந்தி ஆவட்டமும் இருக்கும். எது வேணாலும் நீங்கள் வந்து வளர்த்தலாம். அவங்க அது மட்டும் இல்லாமல் கருங்கூளை பூவும் வந்து உங்களுக்கான நட்சத்திரத்துக்கான பூ. உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் நந்தியாவட்டம் பூச்செடி வளர்க்குறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா உளுந்தில் செஞ்ச உணவுகளை நீங்கள் வந்து அடிக்கடி பயன்படுத்துறதும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு உளுந்து உணவை வந்து தானம் பண்ணுறதும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான பழம் அன்னாசி பழம்ங்க. அன்னாசி பழம் சாப்பிட்றது உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னா ஸ்ரீ சகஸ்ரலட்சுமீஸ்வரர் கோவில். இது வந்து தீயத்தூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்குங்க. அப்புறம் ஆவுடையார் கோவில், ஸ்ரீ மதங்கீஸ்வரர், இது வந்து திருநாங்கூர் நாகப்பட்டினத்தில் இருக்குங்க. இந்த கோவில் உங்களுக்கு வந்து நட்சத்திர கோவிலுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் வர நாளில் போயிட்டு வர்றது. அப்படி இல்லை என்னால் முடியவே இல்லைங்க, பிளான் பண்ணி பண்ணி தடங்களாகுதுன்னு நினைக்கிறவங்க ஒரு சனிக்கிழமைகளில் போயிட்டு வர்றதும் ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மன் கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், அது மட்டும் இல்லாமல் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோணி அம்மன் கோவிலுங்க. அது மட்டும் இல்லாமல் புன்னைநல்லூர் மாரியம்மன் உங்களுக்கான குபேரர் கோவிலுங்க. ஒரு தடவை போயிட்டு வாங்க புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு. அதுவும் குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் போயிட்டு வாங்க. உங்களுக்கு பண வரவு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்கள்னு பார்த்தோம்னா வள்ளூருங்க. வள்ளூர் நீங்கள் வந்து அடிக்கடி பார்க்குறது, இலுப்பை பொடியை பயன்படுத்துறது, இழந்த பழத்தை அடிக்கடி சாப்பிட்றது, நெல்லிக்காய் சாப்பிட்றது, கொய்யாப்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் அடிக்கடி சாப்பிட்றது, தானம் பண்ணுறதும், பர்பிள் கலரும் ப்ரௌன் கலரும் நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அது வந்து லக்கி கலராக இருக்குங்க. உங்களுக்கான சித்தர் அப்படின்னா டமாரகர் சித்தர். இவர் வந்து ஒளி வடிவத்தில் இருப்பாருங்க. தனி சமாதிகள் எதுவும் கிடையாது. நீங்கள் மணி அடித்து கூப்பிட்டா டமாரகர் வருவார் அப்படிங்கிறது ஒரு கணக்குங்க. அதனால் மணி ஓசை எழுப்பி நீங்கள் வந்து அவரை கூப்பிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து உங்கள் கூடவே இருப்பாருங்க. ஒளி வடிவத்தில் அவரை நினச்சி நீங்கள் தியானம் பண்ணுறது உங்கள் மனசில் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துங்க. உங்களுக்கான சின்னம் அப்படின்னு பார்த்தோம்னா மீன் சின்னத்தை அடிக்கடி பயன்படுத்திக்கோங்க. ஒரு கத்தி படத்தை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இல்லை ஒரு சிறு கத்தியை உங்கள் பர்ஸில் வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. வேப்ப மரம் எரியக்கூடிய ஒரு ஜோதியோட படம், இதையும் நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸ்லேயோ வால்பேப்பர்லேயோ வச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.